ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு ஒரு முக்கியமான கிரிக்கெட் வீரருக்கு பிறந்த நாளுங்க. யாருன்னு தானே கேட்குறீங்க? உலகில் தலை சிறந்த கேப்டன், உலகில் தலை சிறந்த ஃபினிஷர், உலகில் தலை சிறந்த விக்கெட் கீப்பரான MS Dhoni, இந்தியாவின் பொக்கிஷம் என சொல்லலாங்க. அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். கண்டிப்பாக எல்லாருமே கமெண்டில் அவருக்கு ஒரு பர்த்டே விஷஸ் கொடுத்துருங்க. அதை தொடர்ந்து அவரின் நெருங்கிய நண்பரான யுவராஜ் சிங் தோனி பற்றி சில பல கருத்துக்கள், அதுதான் பிறந்த நாள் அதுவும் சில பல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, யுவராஜ் சிங் இன்றைக்கி பத்திரிக்கையாளர் சந்திச்சாருங்க. இங்கே வெளியே போகும்போது அவர் பத்திரிக்கையாளர் கேள்வி கேட்டாங்க, தலை தோனி பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. அவருக்கு நான் முதல்ல ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக தோனி வந்து இந்திய அணி கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அவர் மாதிரி ஒரு விக்கெட் கீப்பிங் இது வரைக்கும் யாரும் நான் பார்த்ததில்ல. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு விக்கெட் கீப்பர், இன்னும் கூட அவர் ஆடிட்டுருக்காரு. அதனால் தலை தோனி ஃபிட்னஸ்லேயே இருக்கட்டும், கேம்லேயே இருக்கட்டும், செம சூப்பரான ஒரு வீரர். கண்டிப்பாக அவர் மேலும் ஐபிஎல் விளையாடணும் நான் ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக முடிச்சிருக்காரு யுவராஜ் சிங். ஆமாங்க, தலை தோனி அதுவும் அந்த வேர்ல்டு கப் ஃபைனல்லாம் அந்த சார்பாட்டா பரமல வருமே டைலாக்கு, கிரிக்கெட்னு நீ தான் வாத்தியார, அந்த ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு கை இப்படி வச்சு நின்னப்பாரு, இன்னும் கூட கண்ணுக்குள்ளே நிற்குது. அதனால் அந்த மாதிரி ஒரு சரியான ஷாட், அந்த வின்னிங் ஷாட் ஒன்று அடிச்சுது. அதெல்லாம் என்றைக்குமே எத்தனை வருஷம் ஆனாலும் யாரும் மறக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அது ஒரு கேம், அந்த ஒரு ஃபினிஷிங் தலை கொடுத்தாரு. அதனால் உலகக்கோப்பை இந்திய அணிக்கு எல்லா விதமான உலகக்கோப்பையும் வாங்கி கொடுத்துருக்காரு நம்ம தலை தோனி. இதே ஒரு பெரிய ரெக்கார்டு தான். அதனால் தலை தோனினாவே ஒரு ஸ்பெஷல் தாங்க. அது ஒரு எப்படி சொல்கிறது, அது ஒரு தலை தோனி அந்த ஒரு பேரை கேட்டால செம மோட்டிவேஷன். அவரோட கதைங்களாம் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப மோட்டிவேஷனாக இருப்பீங்க. அதனால் அப்படியாப்பட்ட வீரர் இன்றைக்கி பிறந்த நாள். அவர் பண்ணாத சாதனையே கிடையாது. ஐபிஎல் 5 கோப்பை வென்று கொடுத்துருக்காரு, வேர்ல்டு கப் 3 வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்துருக்காரு, சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அவர் பண்ணாத சாதனையே கிடையாது. அதனால் தலை தோனிக்கு இன்னைக்கு கண்டிப்பாக எல்லாருமே வாழ்த்துக்கள் சொல்கிறோங்க. அது மட்டும் இல்லாமல் தலை தோனி அடுத்த சீசன் விளையாடுவாரா விளையாட மாட்டாரா ஐபிஎல்ல, அதே ஒரு எல்லா ரசிகர்களும் சந்தேகமாக இருக்குது. அவர் பர்த்டே ஸ்பெஷலாக கண்டிப்பாக அவர் இன்றைக்கி என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த ஒரு ஐபிஎல் அட்லீஸ்ட் இன்னும் ஒரு சீசனாச்சும் விளையாடணும் தான் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா தலை தோனியோட கேம் பார்க்கறதுக்குன்னே நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க ஐபிஎல்ல. அட்லீஸ்ட் இன்னும் ஒரு சீசன் தலை விளையாடுனா ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கலாம் அவர் என்ன மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட், பிறந்த நாள் அதுவும் திக்குன்னு நான் ரிட்டையர் இல்லை ஆடுறேன்னு கூட அனௌன்ஸ் பண்ணுறாரு. பார்க்கலாம் எந்த மாதிரி ஒரு ரிப்ளை வருதுன்னு சொல்லிட்டு தலைக்கிட்டு இருந்து எத்தனை பேர்லாம் தலை தோனி அடுத்த வருஷமும் ஐபிஎல் விளையாடணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் இன்னைக்கு தலை பிறந்த நாளுங்க, கண்டிப்பாக கமெண்டில் எல்லோரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை கமெண்ட் வருதுன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தோனி ஃபேனாக மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் தோனி ஃபேன் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.